அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு. பாழடைந்த வீட்டை போன்றவர். எவருடைய இதயத்தில் குர்ஆனின் எந்த பகுதியும் மனனமாக இல்லையோ அவர் பாழடைந்த வீட்டை போன்றவராவார் என நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் அருளினார்கள். பாழடைந்த வீட்டுக்கு ஒப்பிட்டு கூறியதில் நுட்பமான கருத்தொன்று இருக்கிறது. அதாவது, காலியாக இருக்கும் வீட்டை பிசாசு ஆக்கிரமித்து கொள்ளும் என்ற முதுமொழியைப் போன்று எந்த இதயத்தில் பரிசுத்த குர்ஆனின் திருவசனங்கள் இல்லாமல் காலியாக இருக்கிறதோ அதில் ஷைத்தான் அதிகமாக இடம்பெற்று விடுவான். குர்ஆன் இடம்பெறாத இதயத்தை பாழடைந்த வீடு என கூறியிருப்பதால் குர்ஆனை மனனம் செய்வது பற்றி எந்த அளவு வலியுறுத்தி கூறியுள்ளார்கள் என்பதை தெரிந்து கொள்ளலாம். எந்த வீட்டில் குர்ஆன் ஷரீப் ஓதப்படுகிறதோ அங்கு குழந்தை பாக்கியம் அதிகமாகும், நன்மையும் பரக்கத்தும் பெருகும், மலக்குகள் அங்கு வருகை தருகின்றனர், ஷைத்தான்கள் அவ்விடத்தை விட்டு ஓடிவிடுகின்றனர். எந்த வீட்டில் குர்ஆன் ஷரீப் ஓதப்படவில்லையோ அங்கு வறுமையும் பரக்கத்தின்மையும் ஏற்படும். அவ்வீட்டிலிருந்து மலக்குகள் வெளியாகி ஷைத்தான்கள் நுழைந்து விடுகின்றன என்பதாக ஹஜ்ரத் அபூ ஹுரைரா ரலியல்லாஹு அன்ஹு அவர்கள் கூறியுள்ளார்கள். காலியான வீடு என்பது குர்ஆன் ஓதப்படாத வீடுதான் என இப்னு மஸ்ஊத் ரலியல்லாஹு அன்ஹு அவர்கள் கூறியுள்ளார்கள். இக்கருத்தை நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களே கூறியுள்ளதாகவும் சிலர் அறிவித்திருக்கிறார்கள்.